ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சடனாக ஒரு பிளான் போட்டோம், அதை தான் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ தான் இது. சகர் சமைக்கலாம்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு நாங்களே போயிட்டு சிக்கன் வாங்கிட்டோம். சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளையுமே ரெடியாக எடுத்து வந்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஃபுல் வீடியோலாம் இருக்காது, சும்மா லைட் லைட்டாக கிளிப் தான் இருக்கும். சண்டே தான் நாங்கள் வந்து சமைச்சோம். சண்டே மார்னிங் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் நாங்கள் வந்து சமைச்சோம் சகர் சாப்பிட்றதுக்காக. என்னென்ன ரெசிபி இன்றைக்கி வந்து பண்ணோன்னா, தேங்காய் சோறு பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி, முட்டை, தயிர் வெங்காயம், இந்த மூணு பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து டீ போட்டுக்கிட்டோம் நாங்கள் லேட்டாக. இது எல்லாமே நாங்கள் வந்து அந்த சிக்கன் வாங்கும் போது எல்லா பொருளுமே நாங்களே வாங்கிட்டு வந்துட்டோம். சிக்கன் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு வந்து அதையும் மிக்ஸ் பண்ணி வந்து வச்சாச்சு. அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. தயிர் வெங்காயமும் ரெடி பண்ணியாச்சு. முட்டையும் அவிச்சு எடுத்து உரித்து வச்சாச்சு. நாலரை மேலே ஆயிடுச்சு. இது எல்லாமே சமைச்சு முடிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு சாப்பிட வந்து ஆரம்பித்தாச்சு. தயிர் வெங்காயம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சோறு, சிக்கன் கிரேவி, இது எல்லாமே நாங்கள் சமைச்சோம். அப்புறம் வந்து நாலு பேர்னால நாலுக்கு ஒவ்வொரு எக்கு வந்து பண்ண அவிச்சு வச்சுருந்தோம். தேங்காய் சோறு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்நேரத்தில் சாப்பிடும் போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே நம்ம மதியமோ காலையிலையோ சாப்பிட்ருந்தா இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இதுதான் லுக்கு, எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து தேங்காய் சோறு ரெசிபி வந்து போடுறேன். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே நல்லபடியாக சாப்பிட்டுட்டு வந்து நோன்பு வச்சுட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவசர அவசரமாக வந்து டீ போட்டு பிஸ்கட் நினச்சி வந்து சாப்பிட்டாச்சு. சண்டே சண்டே இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸாம் இருந்துச்சு. அந்த எக்ஸாமுக்கு தான் வந்து நான் போயிருந்தேன். என்ன எக்ஸாம்னால் குரூப் ஃபோருக்கான ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க, ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நம்ம இது பண்ணணும். அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து அவங்களே அப்போவே ஆன்சர் சொல்லிடுவாங்க, நம்ம வந்து திருத்திக்கலாம். நம்ம போயிட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஃப்ரீயாக மெட்டீரியல்ஸ் வந்து கொடுப்பாங்க. நான் வந்து டூ டைம்ஸ் வந்து போயிருந்தேன். ரெண்டு சண்டே போயிருந்தேன். ரெண்டு சண்டே வந்து ரெண்டு ரெண்டு மெட்டீரியல் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம போய் அங்கே எக்ஸாம் எழுதிட்டு அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை கையில் கொடுத்தோன்னே தான் நமக்கு வந்து நியூவாக மெட்டீரியல் வந்து கொடுப்பாங்க. மூணு சண்டே வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ரெண்டு சண்டே வந்து இருக்குது. நீங்கள் போகிறதா இருந்தால் வந்து கண்டிப்பாக போங்க, உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரீ மெட்டீரியலும் கொடுக்குறாங்க. அது மாதிரி கொஸ்டின் பேப்பரில் புது சிலபஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட புது சிலபஸ் இதுதான். அந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பர்.
நிறைய பேர் எக்ஸாம் எழுத வராங்க. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த எக்ஸாம் எழுத போங்க. கொஞ்சம் எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. free material நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓஎம்ஆர் ஷீட் நம்ம கொடுத்தோன்னே free material வந்து கொடுத்துருவாங்க. எல்லாருமே ஆன்சர் எழுதி முடித்தோன்னே எல்லாருமே ஒன்றா உட்கார வச்சு எது ரைட்டு தப்புன்னு வந்து நமக்கு வந்து சொல்லிடுவாங்க. அந்த ஃபுல் கொஸ்டின் பேப்பரோட ஆன்சருமே சொல்லிடுவாங்க. அவ்வளோதான், எழுதிட்டு வந்து வந்துட்டேன். அப்புறம் வந்து நோம்பு திறக்கிறதுக்காக இன்றைக்கி வந்து பருப்பு வடை தான் பண்ணியிருந்தேன். அதுவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பருப்போட ரெசிப்பியுமே நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.